1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது ஊழியர்களுக்கான கடிதத்தில் எழுதப்பட்டது இல்லை, பாஸ்டர்களுக்கான கடிதத்தில் எழுதப்பட்டது. அவர்கள் தங்களுடைய பண இச்சையினால், ஆசையினால் தூண்டப்பட்டு, அதாவது மானிட சத்ருவால் தூண்டப்பட்டு பல வேத வசனங்களை புரட்டி தங்களுக்கு ஆதாயமாக கொண்டிருக்கிறதை நாம் காணலாம். ஆனபடியினால் தான் அவர்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது, எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிற பண ஆசையை அவர்கள் விரும்புகிறார்கள் பரலோக பாக்கியத்தை காட்டிலும். ஆனபடியினால் நாம் ஜாக்கிரதையாயிருப்பது மிகவும் அவசியம்.